ஹலோ பிரண்ட்ஸ், என்ன டிசைன் இது? ஒரே குழப்பமா இருக்கே என்று நம்ம எல்லாருமே யோசிச்சிருப்போம். Actual ah கடவுள் யாரையும் பணக்காரராக படைப்பதில்லை, ஏழையாக படைப்பதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை சேமித்து வைக்கிறோமோ அதை தான் அனுபவிக்க முடியும். நாம் விதைப்பதை தான் நாம் அறுவடை செய்ய முடியும். நாம் செய்யும் தர்மம், நல்ல கர்மம் தான் நம் சேமிப்பு. நல்லதை சேமித்து வைக்காதவன் கஷ்டப்படுறான். புண்ணியம் நல்ல நோட்டு செல்லும், பாவம் கள்ள நோட்டு செல்லாது. பாவம் கேள்வி கேட்கும், புண்ணியம் பதில் சொல்லும். வெளிச்சத்தில் கூட வரும் நிழல் இருட்டில் பிரிந்து செல்லும். நாம் போடும் சட்டை அழுக்கானால் சட்டையை தான் அடித்து துவைக்கிறோம். நம்மை யாரும் அடித்து துவைப்பதில்லை. மாறிக்கொண்டே இருக்கும் சட்டையின் வண்ணம், அந்த சட்டை என்னுடையது என்பது நம் எண்ணம். ஆத்மாவின் சட்டைத்தான் உடம்பு. உடம்பில் படும் அழுக்குதான் பாவம். உயிர் என்பது என்ன? உயிரினத்தை இயக்கும் சக்தி என்னவென்று விஞ்ஞானம் இதுவரை விளக்க முடியவில்லை. உயிர் என்பது எவ்வித ரசாயன மூலக்கூறுகளாலும் ஆக்கப்பட்டதில்லை. ஆத்மா ஒரு இயக்க சக்தி. ஆத்மா எந்த வாகனத்தில் நுழைகிறதோ அந்த வாகனத்தின் சாதனங்கள் ஆத்மாவின் இயக்க முறைக்கு வரையறையும் எல்லையும் வகுக்கிறது. இறந்த உடல் கனப்பதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? இறந்தவுடன் உடலின் வெப்பநிலை திடீரென உயர்ந்து பின்னர் மிகவும் குளிர்ந்து போகின்றதே, அது ஏன்? ஊர்ந்து செல்லும் இலைப்புழு ஏன் எப்படி பறந்து செல்லும் பட்டாம்பூச்சியாய் மாறி செல்கிறது? வகுத்தான் வகுத்த விதிமுறைப்படி நிகழும் ஒரு காட்சி இது. இப்படி செய்வது எது? இது ஏன் நேர்கிறது? இதுபோல் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சுக்கு உயிர் எப்படி நுழைகிறது? சிசு பிறக்கும் போது தாய்க்கருவில் உயிர் அதற்கு எப்படி நுழைகிறது? மனிதன் இறந்த பிறகு உயிர் எங்கே போகிறது? 300 பேர் அமர்ந்து பறக்கும் ஆயிரக்கணக்கான ஜெட் விமானங்களை படைத்த மனிதனால் ஒரு பட்டு பூச்சியை, ஒரு மின்மினி பூச்சியை உண்டாக்க முடியுமா என்ன? மனிதனால் பூமியின் ஈர்ப்பு சக்தியை காண முடியுமா? குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் என்பது மெய்யானால் ஏன் இப்போது அப்படி பிறப்பதில்லை? ஏன் இப்படி நிகழ்வதில்லை? மனித குரங்கு எப்படி ஆறறிவு படைத்த மனித பிறவியாய் மாறியது? புரியாதது மர்மமாகவும் புதிராகவும் உள்ளது. புரிந்ததும் கேள்விகளாகவே நிற்கிறது. இப்படி ஏன் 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 என்று 1008 வரை கேள்விகள் வந்து வந்து போகும்.
ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. Aham Brahmasmi என்பதன் உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? உன்னுள்ளேயே கடவுள் இருக்கிறார் என்று அர்த்தம். அகம் என்றால் உள்மனம், பிரம்மம் எங்கும் உள்ளது, எதிலும் கலவாதது, அனைத்திற்கும் ஆதாரமாய் இருப்பது. பிரம்மத்தையே Paramatma என்று அழைக்கிறோம். Jivatma ஈரேழு 14 உலகங்களில் தத்தம் கர்மத்திற்கேற்ப ஏதோ ஒரு உடலை ஏற்று மாயையில் உழலும் நம் போன்றோர். Jivatma பிரம்மத்தின் பிரதிபலிப்பு அல்லது பிரம்மம் என்னும் கடலில் உள்ள ஒரு நீர்த்துளிக்கு ஒப்பானது. ஜீவாத்மாவே உயிர். மனம். மனம் என்பது 5 அறிவு புலன்கள், கண், காது, மூக்கு, நாக்கு மற்றும் தோல், மற்றும் 5 செயற்புலன்கள், வாய், பேச்சு, கை, கால், 2 கழிவு துவாரங்கள் ஆகியவற்றை ஆளும் 11வது புலன். மனமே நம்மை மாயையில் ஆழ்த்துகிறது. நாம் உடல் அல்ல, ஆத்மா என்ற நமது உண்மைத்தன்மையை அறிய விடாமல் தடுக்கிறது. பஞ்சபூதங்கள் ஆகாயம் தொடக்கமாக இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குபவை. பிரம்மம் முதலில் ஆகாயத்தை தோற்றுவிக்கிறார். அதிலிருந்து ஒவ்வொன்றாக ஆகாயம், வாயு, அக்னி, நீர், நிலம் என்று தோன்றுகின்றன. இவற்றின் கலவையே நம் உடல். எந்த ஒரு ஜீவாத்மாவின் உடலும் பஞ்சபூதங்கள் ஜீவாத்மாவிலிருந்து வேறுபட்டவை. நாம் உடல் அல்ல, Jivatma. இந்த உடல்தான் பஞ்சபூதங்களால் ஆனது. Jivatma இதிலிருந்து தனியே உள்ள, இவற்றில் கலவாத வேறுபட்ட ஒரு தத்துவம். நடிகர் திலகம் அவர்கள் நடித்த கர்ணன் படம் பார்த்திருப்பீர்கள். அதில் கர்ணனை அனைவரும் தாக்கியும் அவர் சாக மாட்டார். காரணம், அவர் செய்த தர்மங்கள், புண்ணியம். அவரை அழிக்க வேண்டுமென்றால் அவரிடம் உள்ள புண்ணியம் அனைத்தும் தீர வேண்டும். இதற்காகத்தான் கிருஷ்ணர் அந்தணர் வேடம் பூண்டு கர்ணனிடம் இருக்கும் புண்ணியத்தை யாசகம் கேட்பார். தன் புண்ணியங்களை கர்ணன் தாரை வார்த்து கொடுத்ததும் இறந்து விடுவார். இப்படி பாவ புண்ணியத்தை பற்றியும் கர்ம வினையை பற்றியும் எவ்வளவு கூறினாலும் நம்ம அனைவருக்கும் இருக்கும் சந்தேகங்கள், கோபங்கள் எனக்கும் இருக்கிறது. சிறு குழந்தை சிரமப்படுகிறதே, அரசியல்வாதிகள் அநியாயம் செய்கிறார்களே, பெண்கள் வன்புணர்விற்கு ஆளாகிறார்களே, அப்பாவிகள் கொலை செய்யப்படுகிறார்களே, நல்லவர்கள் ஏமாற்றப்படுகிறார்களே, நல்லதுக்கே காலமில்லாமல் இருக்கிறது, இதற்கெல்லாம் என்ன சொல்ல போகிறீர்கள் என்று உங்களின் அதே கோபம் கலந்த விடை தெரியாத கேள்விகள் எனக்கும் உள்ளது. தற்போது அநியாயம் செய்து கொண்டு இருந்தும் சுகமாக இருப்பவர்கள் கடந்த பிறவியில் நிறைய நல்லது செய்திருக்கலாம். அந்த புண்ணியத்தின் பலனைத்தான் தற்போது அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இவர்களின் புண்ணியம் தீர்ந்து போனால் அடுத்த நொடியே கடும் சிரமத்தில் வீழ்வார்கள். இதை நாம் கண்ணால் காணவும் வாய்ப்பிருக்கிறது, இல்லாமல் போகவும் வாய்ப்பிருக்கிறது. ஆனால் வினை பயனை அனுபவிக்காமல் தவறு செய்தவர்கள் தப்பிக்கவே முடியாது. காரணமில்லாமல் காரியமில்லை, காரியமில்லாமல் காரணமில்லை என்பார்கள். நமக்கு நடக்கும் ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இவ்வாறு கூறுவதை கேட்கும்போது ஜீர்ணிக்க சிரமமாக இருக்கிறது. ஆனால் இதுதான் கர்ம வினைப்படி உண்மை என்கிறார்கள். நமக்குத்தான் அதற்கான விளக்கம் கிடைப்பதில்லை. அந்த விளக்கம்தான் கர்ம வினை. ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள மனது மறுக்கிறது. முன்னரே கூறியபடி சில விஷயங்களுக்கு நமக்கு பதில் கிடைக்கிறது, சிலவற்றுக்கு பதில் கிடைக்கவில்லை என்பதாலே நாம் கோபமடைகிறோம். இது போன்ற சமமான கேள்விகளுக்கு ஞானிகளுக்கு தான் பதில் தெரியும், நம்மை போன்ற சாமானியர்களுக்கு அல்ல. நான் கூறுவது நிஜ ஞானிகள், சாதுக்கள் பற்றி, கார்ப்பரேட் சாமியார்கள் அல்ல. சோ நமக்கு சிக்கல் வருகிறது என்று உணர்ந்து உஷாராகி தவறு செய்யாமல் எதிர்த்து போராடி வினை பயனை குறைக்க பார்க்க வேண்டும். இது புரியாமல் நீங்கள் அடப்போப்பா, நேரமே சரியில்லை, விதிப்படி நடக்கட்டும் என்று பயந்து விலகினால் கர்மா குஷியாக உங்களை போட்டு தாக்கும். சோம்பேறிகளும் கோழைகளும் மட்டுமே விதியை குற்றம் சொல்வார்கள். இறுதியாக கர்மா பஞ்சவசனம் மட்டும்தான் பேசாது. மற்றபடி தவறு செய்பவர்களை, கொடுஞ்செயல் புரிபவர்களை அடித்து தும்சம் செய்துவிடும். அதனால உங்களின் தவறுகளை நிறுத்தி நல்லதை செய்யவில்லை என்றால் பெரும் சிக்கலில் மாட்டுவீர்கள். ஒன்று மட்டும் நிச்சயமாக சொல்ல முடியும், எண்ணம் போல் வாழ்க்கை. நீ என்ன நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகின்றாய். நீ எதை அகத்தால் பார்க்கின்றாயோ அதுவே புறமாக பரிணமிக்கின்றது. உன் மனதின் உயரமே உன் வாழ்க்கையின் உயரம். அன்புதான் எல்லாம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.